ஆனால் இந்தியா கடந்த பத்து ஆண்டுல பல துறைகளில் முன்னேற்றம் ஆயிருக்கு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
நல்ல வளர்ச்சியான கா காலகட்டம் தாங்க இப்போ இருக்க காலகட்டம். அதில் எந்த மாறுதலும் கிடையாது. ஏற்கனவே இருந்த காங்கிரஸ் ஆட்சியோட இப்போ இருக்க bjp ஆட்சி மக்கள் மத்தியில் நல்லா சிறப்பாக செயல்படுதுன்னு கேள்விப்படுறேன். நானும் அதை அனுபவிக்கிறேன். அதுக்கு உதாரணம் தான் டிஜிட்டல் இந்தியா. அதில் வரக்கூடிய இன்றைக்கி வரக்கூடிய செய்திகள் மக்கள் மத்தியில் பணம் காசு டிரான்சாக்ஷன் இதுக்காக பேங்க்குக்கெல்லாம் போய் நிற்க வேண்டியதில்லை, அலைய வேண்டியதில்லை. ஒரு பணத்தையே ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் கொடுக்கணுன்னாலும் நல்ல முறையில் நமக்கு வந்து டிரான்சாக்ஷன் ஆகிட்டு இருக்குங்க. அதுக்கு உதாரணம் நம்ம ஜிபே இருக்குது, பேடிஎம் இருக்குது, இன்னும் ரெண்டு மூணு கம்பெனிஸில் இருக்குது. அதெல்லாம் எந்த விதத்துலையும் கோளாறு சொல்ல முடியாது. நரேந்திர modi ஆட்சியில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிங்க இந்தியாவுக்கு. குறிப்பாக அதுவும் விவசாயிகளுக்கு இருக்குது, மற்றபடி தொழிலாளர்களுக்கு அவர் செய்யக்கூடிய உதவிகள் பேங்க் மூலயமா லோன்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. நானே அதை வந்து பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நானும் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பாஜக ஆட்சி செயல்பாடுகள் உங்களுக்கு எப்படி இருக்கு?
பாரதிய ஆட்சி செயல்பாடு உலக அளவில் இன்றைக்கி வந்து இந்தியாவில் வந்து யார் எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோங்க, உலக அளவில் நம்ம நாட்டுக்குன்னு உள்ள எதிர் சக்திகள் அண்டை நாடுகள்லாம் இருக்குது நிறையா. அந்த ரெண்டு அண்டை நாடுகளுக்கும் குறிப்பாக சொல்லப்போனால் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துருக்காரு modi அவர்கள். அதுவும் குறிப்பாக இன்றைக்கி வந்து இராணுவத்தோட வளர்ச்சி வந்து மிக அருமையான வளர்ச்சிங்க. யார்கிட்டையும் போய் நம்ம எதுக்கும் வந்து நிற்க வேண்டியதில்லை, பேச வேண்டியதில்லை. நம்மளே எல்லா விதமான தயாரிப்பும் தய தயார் செஞ்சு செயல்படுத்தவும் முடியுதுன்றதுக்கு ஒரு உதாரணம் தான் சந்திராயன். அதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு உலக அளவில் modi யின் பேர் கொடிகட்டி பறக்குது. அது எந்த வித மாறுதலும் கிடையாது. யாரும் வந்து கட்சியை பிடிக்கல அதை பிடிக்கலன்னு சொல்லலாம். ஆனால் இந்தியாவோட வளர்ச்சியை வந்து எல்லாரும் இந்தியர்கள், நம்ம அதை ஏற்று தான் ஆகணும். நம்முடைய பிரதமர் அதை ஏற்று தான் ஆகணும். நம்முடைய முதல்வன் எடுத்தால் ஸ்டாலினை ஏற்று தான் ஆகணும். நம்ம கட்சி வேணால் இருக்கலாம், ஆனால் நம்மளுடைய முதல்வர் நம்மளுடைய பிரதமர்னு ஏற்றுக்கணும். அதை முதல் அந்த பக்குவத்துக்கு வரணும் எல்லாரும்.
இப்ப நடக்கிற திமுக ஆட்சி உங்களுக்கு எப்படி இருக்கு?
திமுக ஆட்சி அவங்க நினச்சது ஒன்று, இப்போ நடக்கிறது ஒன்று. அவங்க நினச்ச அளவுக்கு ஸ்டாலின் இருக்கிற அளவுக்கு செய்யக்கூடிய ஒரு நபர் இருந்தாலும் அவர் அதிகாரியை நம்பி எல்லாம் செயல்படுற வச்சு தான் பல காரணங்கள்னால சக்ஸஸ்ஃபுல் ஆகாமல் இருக்குது.
உண்மைக்கு நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த இதில் வந்து திருச்சியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா ஏர்போர்ட்லாம் நல்லா இருக்குது. ரொம்ப வந்து இதே மாதிரி பைபாஸ் நல்லா வந்திருக்கு. உங்களுக்கு அரியலூர் வரைக்கும் ஜெயங்கொண்டம் வரைக்கும் போகலாம், எந்த ப்ராப்ளம் இல்லை. உண்மைக்கு வந்து ரொம்ப பாராட்டத்தக்கது. உண்மைக்கும் அருமையாக இருக்குது, ரொம்ப பாராட்ட வேண்டியதாக இருக்குது. கட்டாயம் திருச்சியாக இந்தியா நம்ம விமான நிலையம் இன்டர்நேஷ்னல் வேர்ல்டு லெவலில் போச்சு. அமே எல்லா ஃப்ளைட்டும் வரும். லண்டன் கிண்டன் அமெரிக்கா ஃப்ளைட் எல்லாமே அநேகமாக வந்துடும். உண்மைக்கும் வந்து சென்ட்ரல் சிட்டி திருச்சியை பொறுத்த வரைக்கும் வந்து தமி தமிழ்நாட்டிலே சென்ட்ரல் சிட்டி. அதனால் வந்து இன்னும் நல்லா டெவலப் பண்ணணும். என்னோடய இது என்ன
இதுதான் இதுதான் வந்து பாஜக ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
கட்டாயம் கட்டாயம் அதுதான் பாஜக வச்சு கட்டாயம் அருமையாக இருக்குது. அவர் modi யை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப பாராட்டலாம். அவர் வந்து அவரோட தொலைநோக்கமே வந்து பெரிய ரொம்ப இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு இந்தியா இன்னும் பெரிய லெவலில் வந்துடும். உண்மைக்கும் கட்டாயம் வந்து நல்ல லெவலில் வரும். அது என்னோட கட்டாயம், என்னோட கணிப்பு இருக்குது அதில். அது வந்து நான் வந்து கட்டாயம் பாராட்டுவேன்.
கடந்த ஒரு பத்து வருஷத்துல இந்தியா கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருக்குது. இப்போ முக்கியமாக இந்த பொருளாதாரத்துலையும் சரி, டிஜிட்டல் இந்தியாவிலையும் சரி, நல்லாவே வளர்ந்துருக்குது.
எல்லாம் நல்ல முன்னேற்றமாக தான் இருக்குது எல்லா எல்லா துறையிலையும்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நடக்கக்கூடிய பாஜக ஆட்சி நல்ல ஆட்சியா இருக்கா?
நல்லாட்சியாக இருக்கிறதுனால தான் இத்தனை நாள் தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக ஆட்சி
அதை பற்றி ஒன்றும் சொல்கிறாப்புல இல்லை.
சொல்ற மாதிரி இல்லை.
ஆமாம், எல்லாத்துக்கும் தெரியும், ஊழல் தான்.
மீண்டும் பிரதமரா ஒரு modi.
modi தான் வருவார்.
பிரதமர், பாரத பிரதமர் வந்து நல்லா நாடு நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. எல்லா விதத்துலேயும் நல்லா முன்னேற்றம் இருக்குது, சீரும் சிறப்புமாக இருக்குது.
இப்போ அவங்க பாஜகவுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி உங்களுக்கு இருக்கு?
எல்லாமே நல்லா இருக்குது, எதுவுமே குறை சொல்ல முடியாது. இன்னும் வளர்ச்சிக்கு தான் வரும், நாடு சிறப்பாக இருக்கும். எவ்வளோ இப்போ கிராமங்கள்லாம் நல்லா ஒரு சீரும் சிறப்புமாக இருக்குது. முந்தி இருந்ததுக்கு இப்போ கிராமமான்னு சொல்கிற மாதிரி அவ்வளோ ஒரு டவுனாக ஆகி வந்துட்டுருக்கு, நல்லா பெரிய லெவலில் வருது.
கடந்த பத்து ஆண்டுகள்ல பல்வேறு துறைகளில் இந்தியா முன்னேறி இருக்கிறதை பற்றி உங்களுடைய கருத்து?
இல்லை, முன்னேறி இருக்குதுன்னு தான் நினைக்கிறேன். முன்னேறி இருக்குது, எல்லாத்துலேயும் முன்னேறி இருக்குது.
முன்னேறி
இந்த டீ கடையில் கூட ஒரு ரூபா கூட அடிக்கணும்னா வந்துட்டு அதுக்கு டிஜிட்டல் இந்தியானுங்கிற ஸ்கீம் வந்திருக்கு. அதனால் வந்து எல்லாத்துக்குமே இது வந்து ஃபஸ்ட் ஸ்டெப்பு. இன்னும் நிறையா வளர்ச்சி இருக்குது. வேறு ஓகே,
நீங்க பார்த்த வளர்ச்சியில எது உங்களுக்கு பிடிச்ச வளர்ச்சியா இருக்குன்னு நினைக்கிறீங்க இந்தியாவில்?
எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஜிபே, ஃபோன்பே அதெல்லாம் இருக்கிறதுக்கு அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு யூபிஐ, ஆ அதான் யூபிஐ பேமெண்ட் தான் இருக்குது. அவ்வளோதான். எல்லாமே இப்போ ஆக்சசபிளாக இருக்குது. டிஜிட்டல் இந்தியாமல் ஆக்சசபிளாக எது வேணுமாலுமே ஸ்டெப் இல்லாமல். எக்ஸாம்பிள் வந்து ஜொமேட்டோ இது அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து எல்லாம் எதாக இருந்தாலுமே ஆக்சஸ் உடனே இமீடியட் ஆக்சஸ் கிடைக்குது.
இப்ப நடக்கக்கூடிய பாஜக ஆட்சி நல்ல ஆட்சியா இருக்கா?
பரவாயில்ல, பெட்டர் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்குது. நல்லா தான் நல்லா தான் இருக்குது.
எங்க போய் நம்ம டவுட்டுக்கு வேலையே இல்லை.
அவ்வளோதான்.
மீண்டும் பாஜக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. annamalai நல்லாவே பண்ணுறாப்புல. எல்லா யங்ஸ்டர்ஸோட இதில் எல்லாருமே வந்து annamalai வந்து கரெக்டாக இருக்காப்புல. அவ்வளோதான் அவ்வளோதான்.
bjp தான்.
அப்போ வந்து மைனஸ் பர்சன்டேஜில் இருந்தது எபவ் டென் பர்சன்ட்டுக்கு மேலே தமிழ்நாட்டில் bjp ஓட்டு வந்திருக்கு. அதே சக்ஸஸ் தான் ஓரளவுக்கு.